ஆம், நாங்கள் நேற்றைய தினம் இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையிலே நேற்று முன்தினத்திலிருந்து வைத்தியர்கள் வைத்திய அத்தியட்சத்துக்கு எதிராக அவருடைய முரண்பாடை தீர்க்குமாறு கோரி கால வரையற்ற பணி நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அதை நாங்கள் அறிந்திருந்தோம். நேற்று முன்தினம் தொடர்ந்த அந்த பணி புறக்கணிப்பு நேற்றைய தினமும் தொடர்ந்திருந்தது. அந்த வேளையிலே இதை அறிந்த இப்பகுதி மக்கள் அல்லது இந்த வைத்தியசாலையிலே அக்கறை உள்ளவர்கள், நோயாளிகளிலே அக்கறை உள்ளவர்கள் இது சம்பந்தமாக எங்களோடும் குறிப்பாக இந்த முன்னுக்கு நின்று செயற்படக்கூடியவர்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். நாங்கள் இங்கு இளைஞர்களாக இந்த கிராம இந்த தென்மராட்சி பொதுமகன் என்ற ரீதியிலே நாங்கள் போய் வைத்தியசாலையினுடைய பணிகளை பார்த்தோம். அங்கே வந்த நோயாளிகள் அனைவரும் வைத்தியர்கள் கடமையில் இல்லாததால், வைத்திய அத்தியட்சகரை தவிர அனைவரும் கடமையில் இல்லாததால் அனைவரும் திருப்பி அனுப்பப்பட்டிருந்தார்கள். அந்த வேளையிலே தான் நாங்கள் இங்கே பணிக்கு இந்த வைத்தியசாலைக்கு வந்திருந்த வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் மற்றும் பிராந்திய சுகாதார பணிப்பாளரோடு எங்களுடைய வைத்தியசாலையினுடைய சிகிச்சை பணிகளை உடனடியாக ஆரம்பிக்குமாறு நாங்கள் கோருவதற்காக இங்கே பொதுமக்கள் சுயாதீனமாக அதை யாரும் அழைத்து வரவும் இல்லை. இங்கே இருந்து ஒரு ஆதங்கத்தை அந்த வைத்திய பணிப்பாளரிடம் தெரிவிப்பதற்காக தான் அனைவரும் கூடியிருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அங்கே வருகை தந்த சாவகச்சேரி போலீசார் பலவந்தமாக என்னை கைது செய்து என்னோடு கூட நின்றவர்களை விரட்டி அடித்திருந்ததை நீங்கள் நேற்றைய தினம் பார்த்திருப்பீர்கள். இருந்த பொழுதும் மனித உரிமை ஆணைக்குழு இந்த விடயத்திலே தலையிட்டு நேரடியாகவே போலீஸ் நிலையத்துக்கு வந்து என்னை விடுதலை செய்வதற்கு ஒத்தாசை வழங்கியிருந்தார். போலீசார் என்னை போலீஸ் பிணையிலே விடுதலை செய்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக தென்மராட்சி சார்ந்த அல்லது தென்மராட்சி மக்கள் மட்டுமின்றி இன்றைக்கு இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய பிரச்சனை, இந்த வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் கொண்டு வந்துள்ள பிரச்சனைகள், அவருடைய முகநூலூடாக வந்த அந்த பதிவுகளூடாக வைத்தியசாலையில் இவ்வாறான ஒரு பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதை உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களும், அனைத்து ஈழத்தமிழ் மக்களும் இப்படித்தான் எங்களுடைய வைத்தியசாலைகளிலே பிரச்சனைகள் இடம்பெறுகின்றது என்பதை உணர்ந்து கொண்டு அனைவரும், நாங்கள் மட்டுமல்ல, வெளிநாடுகளில் இருப்பவர் கூட வேறு பிரதேசம், நேற்று கூட வேறு பிரதேசங்கள் வந்து இங்கே வந்திருந்தார்கள். இப்படி எங்களுடைய வைத்தியசாலை முடக்கப்படுகிறது, இதை ஏன் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி. ஆகவே அனைவரும் இதிலே வந்து ஒரு ஒருமித்த கருத்தோடு இந்த வைத்தியசாலை இயங்க வேண்டும், சுயாதீனமாக இந்த பணிப்பாளர் செய்கின்ற இந்த வைத்தியசாலை அத்தியத்தை செய்கின்ற வேலைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர் இங்கே வருகிறது இருபது இருபத்தொரு நாட்கள் ஆகின்றது. ஆகவே ஒரு மூன்று மாதமோ அல்லது ஒரு ஒரு வருடமோ ஒரு கால அவகாசம் கொடுத்தால்தான் அவருடைய பணி சிறப்பா அல்லது அவரால் பணி செய்ய முடியுமா முடியாதா என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே செய்கின்ற அவருக்கு ஒரு ஒத்துழைப்பை வழங்கவும், எங்களுடைய வைத்தியசாலை இந்த தென்மராட்சி பிரதேசத்தில் இல்லை, யாழ் யாழ் மாவட்டத்திலேயே ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்து நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஏ ஒன்பது கண்டி பிரதான வீதியிலே அமைந்துள்ளது. மன்னார் பூநகரி அந்த ஏ முப்பத்தி ரெண்டு பிரதான வீதியிலும் இலகுவாக போக்குவரத்து பாதையை கொண்டுள்ளது. வடமராட்சியில் இருந்தும் சரி, பளை ஆணையரிலிருந்தும் சரி, இங்காலே பூநகரி முட்கொம்பன் போன்ற வன்னி பிரதேசங்களிலிருந்தும் சரி, இலகுவாக வந்து போகக்கூடிய மக்கள் வந்து சிகிச்சை பெற்று போகக்கூடிய ஒரு வைத்தியசாலை. ஆகவே இந்த வைத்தியசாலையினுடைய நடவடிக்கைகளை பணிகளை திரும்ப மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று கோரி எதிர்வருகின்ற திங்கட்கிழமை இந்த பிரதேச மக்கள், தென்மராட்சி மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு சுயாதீனமான ஒரு கடையடைப்பு, அடையாள கடையடைப்பு போராட்டத்தையும் ஒரு கண்டன எதிர்ப்பு போராட்டத்தையும் இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக குழுமி நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளார்கள். ஆகவே நாங்கள் இந்த இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான அல்லது கண்டன போராட்டத்துக்கான ஏற்பாட்டு பணிகளை செய்கின்றோமே தவிர இதற்கான பின்களத்திலே இருந்து வர்த்தக சமூகத்தினர், கல்வி சமூகத்தினர் மற்றும் பொது அமைப்புகள், பொது கிராமிய மட்டங்களில் இருக்கக்கூடிய சன சமூகங்களுடைய பிரதிநிதிகள் அனைவரும் ஒன்றிணைந்து அனைவரோடும் கலந்துரையாடித்தான் இந்த விடயம் மேற்கொள்ளப்படுகின்றது. எனவே எதிர்வருகின்ற திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு இந்த வைத்தியசாலை முன்பாக அனைத்து பொதுமகனும் ஒவ்வொரு நோயாளி மீதும் ஒவ்வொரு ஒவ்வொரு மனித தன்மையோடு பழகக்கூடிய ஒவ்வொருவரும் மனிதாபிமானத்தோடு இந்த வைத்தியசாலை முன்பாக அணி திரளுமாறு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். நன்றி.
ஓகே. இந்த ஹாஸ்பிட்டலில் நடக்கிற பிரச்சனைக்கு நீதி கோரிய ஒரு நடவடிக்கை. வணக்கம் முதலாளி. வணக்கம் முதலாளி.
வணக்கம், வாங்க. ஆ நன்றி.
உங்களோட நீங்களும் ஆலோசனை
நாங்களாம் நிற்போம்.
நூறு பெரும்பாலும்.
ஓகே அண்ணா, உங்களோட கருத்தை பற்றி சொல்லுங்க வேண்டியதா.
ஆ இது கண்டிப்பாக நான் செய்ய வேண்டிய விஷயம் இது. ஏன்னு சொன்னால் நீண்ட காலமாக எங்களோட வைத்திய அத்தியட்சர் பிரச்சனை இருந்து கொண்டு இருந்தது. வருடாக்கள் ஒரு தரம் ஒழுங்கான நிர்வாகங்கள் நடக்க இல்லை எங்கள் ஆஸ்பத்திரியில். நாங்களும் அதில் பாதிக்கப்பட்ட ஆட்கள் தான் நாங்களும். ஏன்னு சொன்னால் வைத்தியசாலைக்கு நோயை தேடி போனால் நோயாளிகள் அங்கே லைனில் நிற்க வேண்டி வரும், மருந்துகள் இருக்காது. அப்படி அது நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஒரு அவசர கேஸுகளெல்லாம் இங்கே ஒன்று ஒன்று யாழ்ப்பாணம் அனுப்பிடுவாங்க. அதோடு இந்த அந்த எக்ஸ்ரே எடுக்கிற அறிவுகள் எல்லாம் இல்லைன்றுவாங்க. அப்படி நிறைய பிரச்சனை இருந்தது. நாங்கள் கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷமாக அந்த ஆஸ்பத்திரியோட எங்களுக்கு தொடர்பு இருக்குது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்த காலங்களில் இந்த ஆஸ்பத்திரியில் வந்து நிறைய சிகிச்சைகள் நடந்து கொண்டு இருந்தது. அதாவது நான் சொல்கிற காலம் எழுபது எழுபத்தஞ்சாம் எண்பதாம் ஆண்டு காலங்கள்ல எல்லாம் நிறைய சிகிச்சை நடந்து கொண்டு இருந்தது. இந்த ஒரு கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமாக ஆஸ்பத்திரியே மூடின மாதிரி தான் இருக்குது. சனமே இல்லை. போனால் வெறும் பறிச்ச உடனே மாதிரி இருக்கும் ஆஸ்பத்திரி, சனமே இருக்காது. போனால் டாக்டர்ஸ் இருக்க மாட்டோம், நர்ஸ் இருக்க மாட்டோம். நாங்கள் போய் அங்கே நிற்கிற அட்டெண்ட் மாதிரி நிற்க மாட்டோம். நாங்கள் போய் க கேட்டால் இல்லை அவ அங்கே போயிட்டோம் இங்கே போயிட்டோம் ஒவ்வொரு சாட்டு போக்கு சொல்லி கொண்டு நிற்பினோம். கட்டாயம் கண்டிப்பாக திங்கட்கிழமை எல்லாரும் ஒன்று கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தை பெரிய அளவில் நாங்கள் நடத்த வேண்டும். என்னை பொறுத்தவரையில் நீ தென்மாட்சியில் இதை போகிற ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடாது. அப்படி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமாக நடக்க வேண்டும். நன்றி.
என்ன இது வைத்தியசாலை பிரச்சனை, வைத்தியசாலை டாக்டர் எதிரான பிரச்சனை. நாளைக்கு அந்த விஷயம் தான் திங்கக்கிழமைக்கு எல்லாரும் கொண்டு வராங்க. சரி, நோட்டீஸ் ஒன்று தான் பார்த்துக்கணும். எல்லாருக்கும் ஒன்று. வார திங்கக்கிழமை திங்கக்கிழமை கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று எல்லாரும் ஒத்துழைச்சு
சொல்லுங்கண்ணா. இந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு புதுசாக வருகிற டாக்டருக்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்து திங்கட்கிழமை முழுமையாக கடையடைச்சு பதினோரு மணி வரையும் கடையடைச்சு நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொள்ள இருக்கின்றோம். அவற்றை அவருக்கு ஆதரவாக நாங்கள் செயற்படுறதுக்கு முடிவெடுத்துக்கின்றோம். அவர் வந்து எங்களை செய்யப்படுற விஷயம் வந்து எங்களோட தென்மராட்சி மக்களுக்கு பெரும் உடந்தையாக இருக்கும். இந்த ஒப்பரேன் தியேட்டர் திறக்கிறது வந்து நல்ல விஷயம். நாங்கள் சிறு காயப்பட்டால் கூட யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை போக வேண்டியிருக்கு. அங்கே போனால் நாங்கள் ரீச்மெண்ட் செய்ய முடியாமல் நாங்கள் இருக்க இடம் இல்லாமல் கீழே படுத்திருந்து செய்கிறோம். இல்லாட்டிக்கு நொதன் ஹாஸ்பிட்டல் போக சொல்கிறான். நொதனுக்கு போனால் எங்கள்கிட்ட காசு இல்லாதால நாங்கள் கஷ்டப்பட்டு தான் அதை செய்ய வேண்டியிருக்கு. அதால் எங்களை சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் இருந்தால் அது நல்ல சொல்லி நான் அந்த டாக்டருக்கு ஆதரவு தெரிவித்து திங்கட்கிழமை முழுமையாக கடையடைச்சு நாங்கள் ஊர் ஊர்வலத்தில் கலந்து கொள்ள இருக்கிறோம்.
என்னன்னு சொல்ல சொல்லுங்க.
இல்ல, இப்ப உங்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி நீங்க நினைக்கிற கருத்து என்ன? வைத்தியசாலை பற்றி இப்ப இப்ப இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை இருக்கலாம், பொதுவா வைத்தியசாலை இலங்கையில இருக்க வைத்தியசாலை பற்றி உங்களோட கருத்து என்ன இருக்கு?
இப்போ கேட்டு நாங்கள் வவுனியாவில் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்து ப்ரெஷர் கிளினிக்கு போனேன்.
ஆ
சரிதானே? அங்கே இதே மாதிரி ஒரு துன்பங்கள் இல்லை. சாவகச்சேரி ஆஸ்பத்திரி மாதிரி ஒரு துன்பத்தை நான் கண்டறியேன், இன்று வரையும் கண்டறியேன்.
எங்க அப்படி என்ன தண்ணீங்க அப்படி நீங்க?
என்ன காரணம் என்றால் நான் வியாழக்கிழமை கிளினிக்கு போனேன். இந்த வியாழன் இன்றைக்கு வெள்ளி சனி, இந்த வியாழக்கிழமை நாங்கள் விடிய நாலே முக்கால் போய் நான் எட்டாம் நம்பரில் இருந்தேன். தண்ணி ஒன்றும் குடிக்க இல்லை. சரியா? பத்து மணிக்கு அப்புறம் எங்களுக்கு தண்ணி குடிக்க விமோசனம் கிடைச்சது. வேறு ஒன்றும் கேட்காங்க. நான் கேட்ட வார்த்தை இருக்கிறோம், நிப்பாட்டுங்க.
ஆ ஆ
நான் ஒன்றிய ஒரு செலவுக்காரன் குடியே பயந்தது எங்களுக்கு. அப்போ ஒரு நேரம் சரி பாருங்க.
ஓகே ஓகே நன்றி.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னெழுச்சி எழுச்சிக்காக அணிதிரள்வோம் என்னும் தொனிப்பொருளில் அடையாள கடை அடைப்பும் கவன ஈர்ப்பு போராட்டமும் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. எதிர்வரும் திங்கட்கிழமை, அதாவது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நமது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னேற்ற முன்னேற்றத்துக்காக செயற்பட முனையும் புதிய வைத்திய அத்தியட்சத்திற்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற சதிகளை உடைத்தெறியவும் வைத்தியசாலையின் பணிகளை உடன் வளமைக்கு திரும்ப வலியுறுத்தியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமும் கடையடைப்பும் இடம்பெற இருக்கின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் உண்மையிலே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக முன்னெடுப்பதற்காக அனைவரும் ஒன்று திரண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தென்மராட்சியில் உள்ள வர்த்தக சங்கங்கள், அதே போல பொது அமைப்புகள், பொதுமக்கள், நலன் விரும்பிகள் எல்லோருமாக இணைந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களுடைய வை வைத்தியசாலையின், அதாவது ஆதார வைத்தியசாலையினுடைய தேவை பற்றியும் அதன் அந்த அபிவிருத்தி தொடர்பாகவும் எதிர்காலத்தில் ஒரு உயரிய நோக்கோடு இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. எங்களுடைய வைத்தியசாலையினுடைய தேவைப்பாடு எந்த அளவுக்கு இருக்கிறது, அதே போல வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நிலைமையானது உண்மையிலே எங்களுடைய இந்த பகுதியினுடைய மக்களுக்கு, உதாரணமாக ஒரு நோயாளிகளுக்கு பலருக்கு இது அசௌகரியமாக இருக்கின்றது. நோயாளிகள் தங்களுடைய சிகிச்சைகளை அருகிலுள்ள சாவகச்சேரி வைத்தியசாலை பெற முடியாது. தற்போது யாழ்ப்பாணம் போன்ற இடங்களுக்கு செல்கின்ற ஒரு அவல நிலை காணப்படுகின்றது. இந்நிலையை கருத்தில் கொண்டு அனைத்து வைத்தியர்களும் தயவு செய்து இந்த வைத்தியசாலையினுடைய பணிகளை மீள ஆரம்பிக்குமாறும் மக்களுக்கு உயரிய சேவையை வழங்குமாறும் கோரி இந்த எதிர்வரும் திங்கட்கிழமை காலையில் இந்த வைத்தியசாலையின் முன்பாக இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக எல்லோரும் தயாராகி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தென்மராட்சியில் உள்ள கடைகள் அனைத்தும் மூடப்பட்டு இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் அனைவரும் பங்கு கொள்வதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து மக்களும், இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் பங்கு கொள்வதன் ஊடாக எங்களுடைய இந்த வைத்தியசாலையின் தேவைப்பாடை உயர் அதிகாரிகளுக்கும் அதே போல அமைச்சுக்களுக்கும் தெரிய தெரிவிக்கும் நோக்கோடு இந்த விடயம் முன்னெடுக்கப்படுகிறது. அதற்கு அதற்காக அனைவரும் ஒத்துழைத்து இந்த விடயத்தில் பங்கு கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.